Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்த சீரியலை எதுக்காக இப்படி பயங்கரமாக சொதப்புறாங்கன்னு தெரியல. ஒரு ட்ராக் எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அந்த ட்ராக்கையே வச்சு அரு அரு அருன்னு ஜம்ம மாதிரி இழுத்துட்டு இருக்காங்க. அந்த ட்ராக்கை வச்சு தங்கச்சிக்கு பிரச்சனை, அக்காவுக்கு பிரச்சனை, தம்பிக்கு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ட்ராக்கை வச்சே 4-5 பிரச்சனையை கொண்டு வந்து அதை ஒரு மாதத்துக்கு இழுக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கொண்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட் ஒரு 20 டேஸாகவே கயல் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த சீக்வன்ஸ் தான் போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது ஒரு பக்கம்னா, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்து பயங்கரமாக எபிசோட்ஸ் வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான் பார்க்குறோம். ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துச்சு அப்படின்னா அடுத்த ஃபியூ எபிசோட்ஸில் அதை சரி பண்ண மாதிரி தான் நமக்கு வந்ததுன்னா பார்க்குறதுக்கு பிடிக்கும். ஆனால் இங்கே மாத கணக்கில் அந்த ப்ராப்ளம்ஸை வந்து இழுத்துட்டு போகிறதெல்லாம் உண்மையிலேயே பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. தங்கச்சி வந்து அங்கே விவாகரத்தில் சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னொரு தங்கச்சிக்கு இங்கே கல்யாண ஏற்பாடு, அந்த தங்கச்சியோட மேரேஜும் ஸ்டாப் ஆகிடுது, தடுத்து நிறுத்திடுறாங்க. இன்னொரு பக்கம் எழில் வந்து தன்னால் தான் வந்து கயலுக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லி எழில் பார்க்க வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எழில் வந்து கயலோட வீட்டுக்கு வந்து பார்க்க வராரு. அநேகமாக கயலுக்கு உண்மை தெரிஞ்சு கயல் வந்து திட்டி நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்க்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே போல் கயலோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, தேவி, அவங்களையும் வந்து கயல் வந்து கூட்டிகிட்டு போய் அவங்க மாமியார் வீட்டில் விடுறாங்க. விவாகரத்து பேப்பரில் 2 பேருமே சைன் பண்ணிட்டாங்க. ஆனால் 2 பேரோட விருப்பமே இல்லாமல் தான் சைன் பண்ணாங்க. அதனால் கூட்டிகிட்டு போய் விட்டு நம்ம தேவியோட சேஞ்ச் ஓவரையும் பார்க்கலாம். தேவி வந்து அவங்க மாமியார்கிட்ட இதுக்கப்புறம் அடங்கி மரியாதையாக பேசுறதுல எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுகிற மாதிரியான ட்ராக் தான் வரப்போகுது. எதிர்த்து பேசுகிற மாதிரியான ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணி தேவி அவங்க வந்து கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க, இது ட்ரீம் இல்லை ரியல் அப்கமிங் அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம், அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சீரியல் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. ஆனால் ரொம்ப இழுக்கிறாங்க. இப்போ அவங்க தங்கச்சி கல்யாணத்தையே அந்த இழு இழுக்கிறாங்க கிட்டத்தட்ட 4 நாளாக. நிறுத்தணும்னு டிசைட் பண்ணால் எப்போயோ வந்து நிறுத்தியிருக்கலாம் அந்த கல்யாணத்தை. எதுக்கு இவ்வளோ இழுக்கணும் அப்படின்னு நம்மளே சலிச்சு போகிற அளவுக்கு இழுத்து இழுத்து ட்ராக் போயிட்டுருக்கு. கொஞ்சம் அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும்.